இனிய காலை வணக்கம். Guru pasukkanna சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முத்திரை, மூலிகை, மூச்சு பயிற்சி இப்படி வரிசையில் நம்ம சில ஆரோக்கிய குறிப்புகளை இன்றைக்கு பார்க்கலாம். என்னென்ன கேள்விகள் இருக்குது? வணக்கம் ஐயா, பெண், வயது முப்பத்தி ஏழு, கழுத்து தசை இறுக்கமாக இருக்கிறது, தலை மட்டும் கீழே குனிந்தால் தள்ளுகிற மாதிரி இருக்கிறது, முதுகில் இடது பக்கம் லேசாக வலி இருக்கிறது, இதற்கு முத்திரைகள் கூறி உதவும் ஐயா. காலில் வலி இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து தசை இறுக்கமாக இருந்தாலே உடம்பு முழுவதும் நமக்கு வந்து ஏதாவது ஒரு தொந்தரவுகள் காமிச்சிட்டே இருக்கும். கண்ணு வந்து சில சமயம் வந்து அப்படியே ஒரு பிளர் ஆகுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்ணில் கொஞ்சம் பார்வை குறைபாடு இருக்கிற மாதிரி தெரியும். மூச்சு வந்து பெருமூச்சு வாங்கிட்டு இருக்கும், அல்லது சுவாசம் வந்து ஷேலோ பிரீதிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் குறைந்த அளவுக்கு தான் காற்று உள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்கும். அப்பப்போ நம்மளை அறியாமலே நாம் பெருமூச்சு இழுத்து விட்டுட்டு இருப்போம். இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த கழுத்து தசை இறுக்கமாக இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது நம்ம கழுத்தை சரி பண்ணாலே போதும். என்ன பண்ணணும்? வர்ம இலக்கு தைலம் வந்து இங்கே கழுத்தில் நல்லா தேய்ச்சிட்டு ஒத்தடம் கொடுக்கணும். சூடாக ஒத்தடம் கொடுக்கணும். அப்படி ஒத்தடம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? பிராணவாயு முதிரை. இந்த பிராணவாயு முதிரை பண்ணணும். அதுக்கு அடுத்தது ஆபி முதிரை, இந்த மாதிரி வச்சு ஆபி முதிரை பண்ணணும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு கால்லையும் வலி இருக்கிறதுனால என்ன பண்ணணும்? குதிரை முதிரை சேர்த்து பண்ணணும். சரியா? வறுமை இலக்கு தைலம் பூசணும், ஒத்தடம் கொடுக்கணும். இந்த மாதிரி வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றிக்கணும். ஐயா, ஆன்லைன் அங்காடியின் லிங்க் ஓப்பன் ஆக மாட்டேங்குது, ஏதேனும் மொபைல் அப்ளிகேஷன் மாதிரி இருந்தால் கூறவும் ஐயா. இந்த ஆப்பே வந்து உங்களுக்கு மொபைல்லையும் வேலை செய்யும். அந்த லிங்க் வந்து சரியாக தான் இருக்குது, எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டோம். நீங்கள் ஒரு வாட்டி மறுபடியும் உங்களுடைய மொபைலை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், சரியாக வரும். ஓகே ஐயா வணக்கம். பெண், வயது நாற்பது, தங்களுடைய சித்த மதம் என்ற நூலை படித்து வருகிறேன். அதில் ஆசனங்கள் வகைப்படுத்தி இருந்தது. வாகரி பயிற்சி இரண்டு வருடங்களாக செய்கிறேன். வாகரி பயிற்சி முடித்துவிட்டு இந்த ஆசனங்களை செய்யலாமா? கர்ப்பப்பை பிரச்சனை இல்லாமல் இருக்க என்ன ஆசனம் செய்ய வேண்டும் ஐயா? வாகரி பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா அதுலேயே எல்லாமே இன்க்ளூடட். இப்போது நம்ம வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்ம தனித்தனியாக படித்து தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இருக்கிறதுனால, அப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக நீங்கள் தெரிஞ்சு படித்து அதில் ரொம்ப நுணுக்கமாக உள்ளே போயிடுறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி போன பின்னாடி அந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக பயிற்சி இருக்குமோ அப்படின்னு நினச்சி நம்ம பழகிட்டோம் இது வரைக்கும்.
ஏன்னா நீங்கள் எதை கேட்டாலும் அதுக்கு ஒரு பயிற்சி சொல்லி கொடுப்பாங்க. இப்போது இந்த ஆல் இன் ஒன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய வாத பித்த கபம், அதாவது மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்றதுல வாத பித்த கபம் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த வாத பித்த கபம் இது எதனுடைய அடிப்படையில் வேலை செய்யுது அப்படின்னா பஞ்சபூதங்களினுடைய அடிப்படையில் வேலை செய்யுது. பஞ்சபூதங்கள், அதுக்கு அடுத்தது தசவாயுக்கள், சரியா? அதுக்கு அடுத்தது வந்து எழுபத்தி ஈராயிரம் நாடிகள், அப்புறம் தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள். இந்த இதை அடிப்படையாக வைத்து நம்மளுடைய ஐந்து உணர்வுகள் இருக்கக்கூடிய பகுதிகள், சரியா? ஸோ பஞ்சேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கண், காது, வாய், அந்த மாதிரி அஞ்சு இருக்கு இல்லையா? இது எல்லாத்துக்கும் சேர்த்து இதில் எல்லாத்துலேயுமே எந்த பிரச்சனை வந்தாலும் மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்றத நம்ம வந்து ரீடிஃபைன் பண்ணி வாகரி அப்படின்ற பயிற்சி உருவாக்கியிருக்கோம். இந்த வாகரி பயிற்சி முறையாக செஞ்சுட்டு வந்தீங்கனாலே மொத்தம் வந்து அதில் பதினெட்டு நிலைகள்னு சொல்லியிருக்கிறேன். ஒன்று வந்து தயார்படுத்துதல் பயிற்சி ஐந்து, அதுக்கு அடுத்தது கோர் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலம் அடிப்படையான வாகரி பயிற்சி ஐந்து, அதுக்கு அடுத்தது இரண்டு மூச்சு பயிற்சி, ஒரு ஓய்வு நிலை பயிற்சி, இது பதிமூன்று ஆயிடுச்சா? அடுத்தது ஐந்து முத்திரைகள், இந்த மொத்தம் சேர்த்து பதினெட்டு. இந்த பதினெட்டையும் நீங்கள் தினந்தோறும் முறையாக செஞ்சுட்டு வந்தீங்கனாலே போதும். வேறு உங்களுக்கு எந்த பயிற்சியும் தேவையில்லை. நடைப்பயிற்சி வேண்டியதில்லை, வேறு எந்த பயிற்சியும் வேண்டியதில்லை. புரிஞ்சுதா? இதை வந்து ஒழுங்காக நீங்கள் முறையாக பொறுமையாக இந்த பதினெட்டு ஸ்டெப்ஸையும் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய உடம்பு முன்னேற்றம் அடைய ஆரம்பிச்சிடும். இந்த வாத பித்த கபம் அதன் அதனுடைய வேலையில் இயங்க ஆரம்பிச்சிடும். அது இயங்க ஆரம்பித்தாலே உங்களுடைய இந்த பஞ்சபூதங்களும் பத்து வாயுக்களும் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் தொண்ணூற்றி ஆறு தத்துவமும் நம்மளுடைய பஞ்சேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐம்புலன்களும் இந்த ஐம்புலன்களும் முறையாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பித்தாலே கழிவு நீக்கம் சீராக இருக்கும். கழிவு நீக்கம் சீராக இருக்கும் பொழுது நம்ம உடம்புக்குள்ள எந்த ஒரு நோயும் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஏற்கனவே நோய் இருந்துச்சுன்னா அது குணமாகக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். புரிஞ்சதா? அதனால நான் வாகரி பயிற்சி செய்கிறேன், அது கூட வேறு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் வாகரி பயிற்சி தேவையில்லை. வாகரி பயிற்சி தவிர வேறு எதுவும் தேவையில்லை. சரியா? அதனால் இந்த வாகரி பயிற்சி ஒன்றே போதும். உங்களுடைய கர்ப்பப்பைக்கான தீர்வு அதிலே இருக்குது, உங்களுடைய இருதயத்துக்கான தீர்வு அதிலே இருக்குது, உங்களுடைய சிறுநீரகத்துக்கான தீர்வு அதில் இருக்குது, உங்களுடைய பார்வைக்கான தீர்வு அதிலே இருக்குது. இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு வாகரியில் இருக்கும்போது அதை தவிர வேறொரு பயிற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து வேண்டான்னு தான் சொல்லுவோம். புரியுதா? எனவே வாகரி பயிற்சி முழுமையாக செய்தாலே போதும். அதில் இருக்கக்கூடிய முத்திரைகளே போதும். கர்ப்பப்பை பிரச்சனைக்கெல்லாம் அதிலே தீர்வு இருக்குது. ஓகே.
வணக்கம் ஐயா. ஆண் ஆலம் பற்பொடியை நீங்கள் கூறியவாறு சிறிது தண்ணீரில் குழைத்து தடவி இரண்டு நிமிடம் கழித்து முறையாக விளக்குகிறேன். நன்றாக இருக்கிறது. ஆனால் பற்கள் வெள்ளை நிறத்தை இழந்து மஞ்சள் ஆகிறது. இதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து வேறு ஏதாவது பல்லில் அந்த எனாமல்லாம் ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்திருந்தீங்கன்னா உங்களுடைய எனாமல் வீக்காக இருக்கும். அது சரியாகிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். நீங்கள் நேரடியாக பற்களில் அந்த பொடியை தேய்க்கக்கூடாது, ஈறுகளில் தான் தேய்க்கணும். ஈறுகளில் தேய்ச்சி வாயை மூடி வச்சுருக்கணும். ஒரு நிமிடம் கழித்து நல்லா கொப்பளிச்சு ஒரு தடவை துப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்குங்க. நல்லா விளக்கி காரி துப்புங்க, சளியெல்லாம் வெளியில் எடுங்க. ப்ரஷ் வச்சு விளக்குறதுன்னா அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷை வந்து நீங்கள் எப்படி சர்க்குலர் மோஷனில் விளக்கணும். சரியா? அது மாதிரி விளக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த கரை பிடிக்கிற பிரச்சனை இருக்காது. எந்த ஒரு மூலிகையை போட்டு நீங்கள் பல் விளக்குனீங்கனாலும் உங்களுடைய பற்களினுடைய எனாமல் ஏற்கனவே வீக்காக இருந்துச்சுன்னா அது ரெஜுனவேஷன் ஆகிற வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். புரியுதா? அப்போ அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா, வாரத்துக்கு ஒரு இரண்டு முறையாவது தேங்காய் எண்ணெயில் இரவு படுக்கும் பொழுது தேங்காய் எண்ணெயில் நல்லா பல் விளக்கணும். தேங்காய் எண்ணெய் இதே மாதிரி ஈறுகளில் பற்களில் எல்லாம் தடவி விட்டு ஒரு நிமிடம் வாயை மூடி வச்சு அதுக்கப்புறம் நல்லா கொப்பளிச்சுட்டு அப்படியே ப்ரஷ்ஷை வச்சு அப்படி தேய்ச்சிங்கன்னா அந்த கரையெல்லாம் வெளியில் வந்துடும். இதெல்லாம் தேய்க்கிறதுலாம் சிரமமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பல்லுறுதி தைலம், அந்த பல்லுறுதி தைலத்தை கொப்பளிச்சுட்டு நீங்கள் சுடுதண்ணியில் கொப்பளிச்சிங்கனாலே அந்த கரையெல்லாம் எடுத்துரும். சரியா? சரி. அடுத்தது, வணக்கம் ஐயா. எனது தாயார் வயது எழுபத்தி ஐந்து, பிபி, நீரிழிவு, தைராய்டு உள்ளது. எல்லாவற்றிற்கும் மருந்துகள் எடுத்துக்கொண்டு வருகிறார். கையில் நடுக்கம் உள்ளது. எந்த வேலையையும் செய்ய முடிவதில்லை. இது நரம்பு தளர்ச்சியா என்று தெரியவில்லை. அதற்கான முத்திரை கூறுங்கள். ஓகே. இன்றைய காலகட்டத்தில் ஒரு எழுபது வயது எழுபத்தைந்து வயது அப்படின்னாலே இந்த நடுக்கம் வருவது இயல்பாக இருக்கும் அப்படின்னு மருத்துவ உலகம் சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய நரம்புகள், தசைகள், எலும்புகள் இதெல்லாம் உறுதியாக இருந்தால் நடுக்கம் வருவதற்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா இந்த இந்த மூன்று அமைப்புகளும் ஒரு இறுக்கமான கட்டமைப்போடு இருக்கும் பொழுது அந்த ஒரு ஃப்ளெக்சிபிளான இறுக்கமாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் வந்து நெகிழ்வு தன்மையோடு இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, அப்படி வந்துருச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து நடுக்குவாத தைலம் அப்படின்னு ஒரு தைலம் இருக்குது. இந்த நடுக்குவாத தைலத்தை நீங்கள் வாங்கி ஒவ்வொரு பெண் அப்படின்னா செவ்வாய், வெள்ளி இந்த இரண்டு நாட்களிலும் <clears throat> தலையில் நல்லா தேய்ச்சிட்டு எல்லா பொருத்துகளிலும் ஜாயிண்ட்ல எல்லாம் தேய்க்கணும். தோள்பட்டை, கழுத்து, முழங்கை, மணிக்கட்டு, அதே மாதிரி இடுப்பு பகுதி, முழங்கால் பகுதி, கணுக்கால் பகுதி, இந்த எல்லா பக்கத்துலேயும் நல்லா தேய்ச்சி கொஞ்சம் அப்படியே சூடு பண்ணுற மாதிரி தேய்ச்சி விடணும். <clears throat> தேய்ச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அதிகபட்சமாக வச்சுருந்துட்டு சுடுதண்ணியில் குளிக்கணும். குளிக்கிறதுக்கு வந்து நீங்கள் மூலிகை குளியல் பொடியை பயன்படுத்தணும். இப்போ நீங்கள் நடுக்குவாத தைலமும் அருணா மூலிகை குளியல் பொடியும் வாங்கிட்டு பீர்க்கங்கூடு வச்சு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த நடுக்குவாதம் ஆச்சரியமாக இருக்கிற மாதிரி சீக்கிரமாக சரியாயிடும். சிலருக்கு கை நடுங்கிட்டு இருக்கும், சிலருக்கு வந்து கழுத்து மட்டும் நடுங்கிட்டு இருக்கும், சிலர் நடக்கும்போதே அப்படியே கோணையாக நடப்பாங்க. அவங்க நேராக தான் அப்படி போயிட்டுருப்பாங்க, ஆனால் கோணையாக நடந்து போயிட்டுருப்பாங்க. புரியுதா? அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து நடுக்குவாத பிரச்சனை. இதுக்கு அந்த நடுக்குவாத தைலம் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தாலே சரியாக போயிடும். இது கூட நீங்கள் செய்ய வேண்டிய முத்திரைகள் அப்படின்னா ஆகாய முத்திரை, அதுக்கு அடுத்தது பிராணவாயு முத்திரை, சரியா? அதுக்கு அடுத்தது இப்போ நம்மளுடைய கழுத்து பகுதி சீராக இயங்குவதற்கும் அதனுடைய வர்ம புள்ளிகள் எல்லாம் சிறப்பாக செயல்படுவதற்கும் சங்கு முத்திரை. இந்த மூன்று முத்திரைகளையும் செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு இந்த நடுக்குவாத பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். சரியா? சரி. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஸ்ட்ரோக் வந்த பின்னாடி நடக்கிறதுக்கு, அவங்க அந்த கை கால்லாம் தூக்கின்னு இது பண்ணுறதுக்கு, மூவ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த நடுக்குவாத தைலத்தை வச்சு தேய்ச்சி குளிக்கிறது ஒரு பக்கம், முத்திரைகள் செய்கிறது ஒரு பக்கம். கொத்தவரங்காய் இருக்கு இல்லையா, இந்த கொத்தவரை சீனி அவரைக்காயின்னு சொல்லுவாங்க. அந்த சீனி அவரைக்காய் வந்து ஒரு மருந்தடிக்காமல் வீட்டிலேயே ஒரு செடி நட்டு வச்சிங்கன்னா அது கொத்து கொத்தாக காய்க்கும். அப்படி இல்லை அப்படின்னா கடையில் தான் வாங்குறீங்கன்னா வாங்கி நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, வெளியில் வச்சுக்கோங்க. ஒரு காலையில் வந்து ஒரு குறைந்தது ஒரு அஞ்சுலேருந்து பத்து சீனி அவரைக்காய் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்ல ஒரு பெரிய சின்ன வெங்காயமாக ரெண்டு எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையும் நல்லா மென்று சாப்பிடணும். ஆறுனா ஆலம் பற்பொடியில் பல்லு விளக்கிட்டு இந்த சீனி அவரைக்காயும் வெங்காயத்தையும் காலையில் சாப்பிட்டு ஒரு ஐம்பது எம்எல் வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிட்டு ஒரு மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி பண்ணிவிட்டு இந்த நடுக்குவாத தைலம் தேய்ச்சிட்டு முத்திரைகள் செஞ்சுட்டு வாங்க. நடக்க முடியாதவங்க கூட நடந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் அந்த மாதிரி பலனடைந்திருக்கிறார்கள். எளிமையான மருத்துவம், ஆனால் அது முறையாக செய்யப்பட வேண்டும். செஞ்சீங்கன்னா அப்படியே வாழ்நாளில் நம்ம இனிமேல் நடக்கவே முடியாதா அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கூட ஆச்சரியமாக ஒரு இருபத்தோரு நாளில் மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். புரியுதா? நீங்கள் என்ன மருத்துவம் செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் அது கூட அதை செஞ்சு பாருங்கள். எப்போவுமே வந்து திடீர்னு நம்ம வந்து புதுசாக ஒன்று முயற்சி செய்யும்போது பழைய மருத்துவத்தை நிறுத்திவிட வேண்டாம். அது ரெண்டையும் சேர்ந்தே செய்யுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நலம் பெறக்கூடிய ஒரு தன்மை வந்த பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எந்த மருந்து வேண்டாமோ அதை நிறுத்திடலாம். புரியுது? அது உங்களுடைய முடிவு. ஓகே. ஆனால் நம்மளுடைய நோக்கம் என்ன? மருந்தில்லாத வாழ்க்கை, ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம், இதெல்லாம் நம்மளை சாத்தியப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த வழிமுறைகள் எல்லாம் சொல்லப்படுது. சரி.
ஐயா, ஆன்லைன் ஸ்டோர் லிங்க் சரியாக வேலை செய்கிறது, நன்றி. சரி, இன்னொருத்தர் வந்து அதை சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் அதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய மொபைல் ஃபோனில் அல்லது உங்களுடைய லேப்டாப்பில் தான் அது பிரச்சனை இருக்கும். அதை வாங்கி பண்ணுங்க. சரி, வணக்கம் ஐயா. பெண், வயது நாற்பத்தி மூன்று, கர்ப்பப்பை வீக்கம் உள்ளது, தீர்வு கூறுங்கள் ஐயா. இப்போது இந்த மாதிரி நம்மளுடைய ஆன்லைன் ஸ்டோரில் பண்டில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறோம். எதுக்குன்னா, இப்போ ஒரு நோய் அறிதல் அப்படின்ற பிரிவு இருக்குது. முக்கியமாக நமக்கு வந்து வைத்திய முறைகளில் பார்த்தீங்கன்னா, ஒரு நோயாளி வந்து என்ன காரணம்னு தெரியாத அளவுக்கு அவர் மனம் உடல் எல்லாம் சோர்வாக கஷ்டப்படுற நிலையில் ஒரு நோயாளியாக மாறுகிறார். அப்போ அவர் வந்து ஒரு மருத்துவரிடமோ வேறு அவருக்கு தெரிந்த விஷயங்களையெல்லாம் தேடி பார்க்கும்போது முதல்ல என்ன நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அந்த நோய் அறிதல் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நவீன மருத்துவம் வந்து இன்றைக்கி வந்து அதை ஸ்கேனிங், பிளட் டெஸ்ட்டு இந்த மாதிரி பலவித உபகரணங்களை கொண்டு, வழிமுறைகளை கொண்டு நோய் அறிதல் முறையை அவர்கள் தேர்வு செய்கிறார்கள். ஆனால் நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி நாடி பார்க்கறது, நோய் இந்த குணங்களை, குறிகுணங்களை அறிவது. இப்போ இந்த மாதிரி காய்ச்சல் இருந்தால் உடம்பு சூடாக இருக்கும், சோர்வாக இருப்பாங்க, வாய் கசக்கும், இந்த மாதிரி ஒவ்வொரு நோய்க்கும் என்னென்ன காரணங்கள், காரணிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே குறித்து வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு நோய்க்கு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு விதமான நோய்களுக்கும் இந்த மாதிரி குறிப்புகள் இருக்குது.